சிந்திப்பதற்கு நேரம் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் அதை செயல்படுத்தும் போது அது குறித்து சிந்திப்பதை நிறுத்திவிடுங்கள். நேற்றை பற்றிய கவலைகளை விட்டுவிட்டு புதிய நாளையை உருவாக்க இன்றே முன்னெடுங்கள். ஒரு செயலை செய்ய முடியாமல் போனதற்கு காரணங்களை தேடாதீர்கள். அதை எப்படியாவது செய்து முடிப்பதற்கான முயற்சிகளில் கவனம் செலுத்துங்கள். களத்தில் நூறு சதவீதத்துக்கும் மேல் உழைப்பை போடுவதில் நம்பிக்கை உடையவன் நான். முடிவுகளை பற்றி கவலைப்படுவதில்லை. நீங்கள் எவ்வளவு முழுமையாக உங்களை ஈடுபடுத்திக் கொள்கிறீர்கள் என்பதில்தான் உங்கள் வெற்றி உள்ளது. வெற்றியாளர்கள் பரிசளிக்கப்பட்டவர்கள் அல்ல, அவர்கள் கடினமாக உழைப்பவர்கள். அதனால் வெற்றியை பரிசாக பெற்றவர்கள். தெரியாது என்பதை தைரியமாக ஒப்புக்கொள்ளுங்கள். அதே நேரம் தெரியாததை தெரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஒரு முறையாவது உங்களை பற்றி முழுமையாக சிந்தித்து பாருங்கள். இல்லையென்றால் வாழ்க்கையின் மிகச்சிறந்த நகைச்சுவையை தவறவிட்டு விடுவீர்கள். வெற்றி என்பது எதை சாதித்தோம் என்பதன் மூலம் வரையறுக்கப்பட வேண்டிய அவசியமில்லை. ஆனால் எதை கடந்து சாதித்தோம் என்பதன் மூலம் வரையறுக்கப்பட வேண்டியது.